அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் விஷ்ணு. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, பெருமாண்டி, கும்பகோணம் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். பள்ளி கல்வித்துறை எங்களுக்காக வழங்கிய நூலக புத்தகம் வாசிக்கப் போகிறேன். தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறைக்கு மகிழும் நன்றிகளும். என் குரல் இனிய வழி கல்வி வானொலி www.kalviradio.com வெளிவருவது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. நான் வாசிக்கும் புத்தகத்தின் பெயர் இனிப்பு கீரை. எழுதியவர் எழுத்தாளர் ரா. ராணி குணசிலி அவர்கள்.
அவர்கள்.
ஒரு ஆட்டுக்குட்டி பேரு கீ கீ. அதுக்கு கீரை பிடிக்கும். இனிப்பு இனிப்பு அகத்திக்கீரை ரொம்ப பிடிக்கும்.
இனிப்பு அகத்துக்கீரை.
பார்த்தால் விடாது. இனிப்பு அகத்திக்கீரை எங்கே இருக்கும்? கீ கீ கீரை எங்கே இருக்கு?
எங்கே இருக்கு?
கீ கீ கீரை தேடி நடந்தது. கொஞ்ச தூரம் போனது. வானத்தில் ஒரு குட்டி மேகம் கை தட்டியது.
ஆட்டுக்குட்டியை கைத்தட்டி கூப்பிட்டது.
ஆட்டுக்குட்டியை கை தட்டியை கூப்பிட்டது. டம் டம் டம். கீ அதை கீ கீ அதை dub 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 dub.
டப் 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 dub dub.
Key key அதை கவனிக்கவில்லை. இனிப்பு அகத்திக்கீரை எங்கே? கீ கீ தேடி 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 நடந்தது. மே மே இனிப்பு கீரை எங்கே? மே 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 இனிப்பு கீரை எங்கே? மரத்தில் ஒரு குயில் அழகாக பாடியது. குக்கூ குக்கூ குக்கூ. கீ கீ அதை கவனிக்கவில்லை. பக்கத்தில் ஒரு ஆறு. நிறைய தண்ணீர் ஓடியது. சல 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 சல. கீ கீ அதை கவனிக்கவில்லை. கரை ஓரமாக நடந்தது. இனிப்பு அகத்திக்கீரை எங்கே? கீ கீ தேடி தேடி நடந்தது. வீட்டை
வீட்டை விட்டு ரொம்ப தூரம்.
வீட்டை விட்டு ரொம்ப தூரம் வந்துவிட்டது. வயல்
வயல் ஓரம்
ஓரம் ஒரு இனிப்பு கீரை செடி பார்த்தது.
ஒரு இனிப்பு கீரை செடியை பார்த்தது.
ஒரு இனிப்பு செடியை பார்த்தது. பாய்ந்து சாப்பிட்டது. அவ் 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 அவக் அவக்.
அவக் அவக் அவக்.
துள்ளி குதித்து பாடி ஓடியது. இனிப்புக்கீரை இனிப்புக்கீரை எனக்கு பிடிக்கும் அகத்திக்கீரை. அவக் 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 அவக். வயிறு முட்ட தின்றது.
அப்படியே தூங்கியது.
அப்படியே தூங்கியது. கீ கீ எங்கே? அம்மா ஆட்டுக்குட்டி தேடியது. கீ அம்மா ஆடு தேடியது.
அம்மா ஆடு தேடியது.
கீ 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 யாரிடம் கி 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 யாரிடம் கேட்காமல் கேட்கலாம்.
கீகி கீகி. கேட்கலாம்.
கீ கீ ஆட்டுக்குட்டி எந்த பக்கம் போனது?
அம்மா ஆடு தேடி அட தேடியது.
தேடியது.
அட கீகி, நீ இங்கே இருக்கா?
நீ இங்கேயா இருக்க?
நீ இங்கேயா இருக்க? ஒரு
வழியாக
வழியாக அம்மா ஆடு கீகியை ஆட்டுக்குட்டியை கண்டுபிடித்தது.
கீகி ஆட்டுக்குட்டியை கண்டுபிடித்தது.
கீகி ஆட்டுக்குட்டியை கண்டுபிடித்தது. சரி, கீகி எங்கே
போனது?
போனது? அம்மா ஆட்டுக்குட்டி யார் உதவி செய்ய
அம்மா ஆட்டுக்குட்டிக்கு யார் உதவி செய்திருப்பாங்க?
அம்மா ஆட்டுக்குட்டிக்கு யார் உதவி செய்திருப்பாங்க? சொல்லுங்கள்
பார்க்கலாம்.
பார்க்கலாம். இந்த புத்தகத்தின் பின்னாட்டையில் உள்ள வாசகம். ஆட்டுக்குட்டி பாடல். சின்ன சின்ன ஆட்டுக்குட்டி சட்டை
சின்ன ஆட்டுக்குட்டிக்கு சேட்டை கொஞ்சம் அதிகம்தான்.
சின்ன ஆட்டுக்குட்டிக்கு சேட்டை கொஞ்சம் அதிகம்தான். வண்டி மேலே ஏறிடும், பயந்து கீழே குதித்திடும்.
பாய்ந்து கீழே குதி பாய்ந்து கீழே குதித்திடும்.
பயந்து கீழே குதித்திடும். பாய்ந்து கீழே குதித்திடும்.
முன்னங்கால்கள் தூக்கியே
முன்னங்கால்கள் தூக்கியே முட்டி முட்டி
தள்ளிடும்.
தள்ளிடும். இந்த புத்தகத்தின் பின்னட்டையில் உள்ள வாசகம். வாசிப்பு இயக்கம். புத்தகம் ஏதோ சொல்ல தவிக்குது, உன்னிடம் வந்து இருக்க துடிக்குது. வாசகம்.
அறிஞர்
அறிஞர் பொன்மொழி. வாசகம். வாசிக்க
வாசிக்க
வாசிக்க வாசிக்க தீராதது புத்தகம். மகிழும் நன்றிகளும்.